வாங்கடா வாங்கடா வாங்கடா. எல்இடி டிவி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரூபாய் கொடுக்குறாங்க. டிவி மட்டும் இல்ல, fridge, washing machine, A C Bismi electronics கொடுத்துருக்காங்க. வாங்க, எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போங்க. வாங்க, எடுங்க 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 எடுங்க. இல்ல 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 இல்ல, புரியுது புரியுது புரியுது. வாங்க. நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ் ஓப்பனிங் ஆஃபர் பார்த்தீங்கன்னா எல்இடி டிவி வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் fridge, washing machine, A C, home theatre எல்லாமே கொடுத்துருக்கோம். ஃபேனு, மிக்ஸி, கிரைண்டர் எல்லா ஆஃபருமே கொடுத்துருக்கோம். என்னென்ன டிவி என்னென்ன ஆஃபர் கொடுக்கணும்னு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ்ல ஓப்பனிங் ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம டிவி கொடுத்துருக்கோங்க. H D model, pen drive, U S B option எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம BISMI ஓப்பனிங் ஆஃபர் இருபத்தி நாலு இன்ச்சு டிவி வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாயில நம்ம கொடுத்துருக்கோம்.
நாலாயிரத்தி முந்நூறுரூவா தான்.
வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் டிவி இருக்கு. இதுல ஃபுல் ஹெச்டி ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. ஆண்ட்ராய்டு வேணா ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் தான் கூட வரும். எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா நார்மல் இருக்கு, ஐபிஎஸ் மாடல் இருக்கு, எல்லாமே இருக்கு.
பென் டிரைவ் எல்லாமே போட்டுக்கலாம்.
ஆமா, பென்டிரைவ் இருக்கு. சி உங்களுக்கு சிசிடிவி கேமரா அப்புறம் சொன்னீங்களா ஒரு ரூமுக்கோ ஹாலுக்கோ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் நாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பிராண்டட் வேணும்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருக்கோம் சார். சரிங்களா?
ஹைவா பிராண்டு கரெக்டுங்களா?
கண்டிப்பா ஓன் பிராண்டட் டிவி நம்ம நம்ம ஓன் பிராண்டட் அல்ட்ரா பிளஸ் பண்றோம், ஹைவா பண்ணிக்கிருக்கோம், நியூ சோனி பண்ணிக்கிருக்கோம். மூணு பிராண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு மேல நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ் பண்ணிக்கிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ இன்ச் டிவிங்க. Thirty two inch normal model பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
தேர்ட்டி டூ இன்ச் டிவிங்களா?
ஆமா, வெறும் ஹோல்சேல் ரேட்டுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் சார். சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி வரையும் சப்போர்ட் ஆகும். ஃப்ரேம்லெஸ் மாடல், ஐபிஎஸ் கிளாஸ் எல்லாமே வந்துடும். இதுல ஆண்ட்ராய்டு மாடல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருக்கோம் சார். யாருமே தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாது. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். இந்தியா லெவலில் நீ எங்க சர்ச் பண்ணாலும் இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க முடியாது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச் ஆண்ட்ராய்டு கொடுத்துருக்கோம். ஓன் பிராண்டட் டிவி, நியூ சோனி இருக்கு, அல்ட்ரா பிளஸ் மாடல் இருக்கு, ஹைவா இருக்கு. எல்லா பிராண்டும் நம்ம ஹோல்சேலாக பண்ணிக்கிருக்கோம். ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம டிவி கொடுக்குறோம் சார். உங்களுக்கு இது ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா டுவெல் இருக்கு, தேர்ட்டின் இருக்கு, டபுள் யூஎஸ்பி ஆப்ஷன் இருக்கு, டபுள் ஹெச்டிஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு சார்.
முப்பத்தி ரெண்டுல எல்ஜி வெப்எஸ் இருக்குங்களா?
ஆமா, எல்லா மாடலுமே இருக்கு சார். அது இல்லாம ஹையர் மாடல் வேணும் உங்களுக்கு கூகுள் டிவி இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்ஜி இருக்கு. எல்லா பிராண்டடுமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஹோல்சேல் ரேட்ல தமிழ்நாடுமே யாருமே கொடுக்க முடியாத விலை கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு வாரண்டியோட இருக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வாரண்டி போட்டு கொடுத்துருவோம் சார்.
ஸோ அந்த ஆஃபர் இருக்குது கரெக்டுங்களா? வாரண்டி வேணா ஒரு ஆயிரம் எக்ஸ்ட்ரா பே பண்ணால் போதும்.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு சார். கண்டிப்பா சார்.
அடுத்துண்ணே
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா forty two inch T V sir. இது உங்களுக்கு ஆண்ட்ராய்டு இருக்கு, நார்மல் இருக்கு சார். ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா பேசிக் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி எட்நூறுவா இருந்து கொடுக்குறோம் சார்.
இது நாற்பது இன்ச்சு.
வெறும் நாற்பது inch T V forty three model உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச் டிஸ்பிளே வரும் சார். வெறும் ஒன்பதாயிரத்தி எட்நூறுவா இருந்து கொடுத்துருக்கோம். ஹையர் மாடல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினோராயிரம் இந்த starting sir. Two G B RAM வந்துடும், சிக்ஸ்டீன் ஜிபி இம்பிள்ட் மெமரி வந்துடும். அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஐபிஎஸ் மாடலே வந்துடும், டபுள் ஹெச்டிஎம்ஐ வந்துடும், சவுண்ட் பார் டிவியோட வந்துடும். அது உங்களுக்கு இது இல்லாமல் உங்களுக்கு எல்ஜி டிவி, கூகுள் டிவி இது மாதிரி வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும். பிரைசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரோலிங் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி கேளுங்க.
லொகேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஆஃபர்ஸ் நேரில் வாங்க, ஆஃபர் பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி தரோம் சார்.
ஆஃபர் வந்து அள்ளிட்டு போங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம ஓப்பனிங் ஆஃபருக்காண்டி பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ்ல ஓப்பனிங் ஆஃபராக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு மாடல், நாற்பத்தி மூணு இன்ச்சு டிஸ்பிளேனு. அண்ணா, இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி ஆகணும்னு ரொம்ப ரொம்ப கம்மியான விலைண்ணே. வெறும் பதினோராயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோண்ணே.
எது எது நாற்பத்தி மூணு இன்ச்
ஆமாண்ணே, ஓப்பனிங் ஆஃபர்ண்ணே. வெளியில இப்போ நீங்கள் எங்கே கேட்டாலும் சரி, ஷோரூமில் இருபத்தையாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேலே சொல்லுவானே. நம்மள மாதிரி ஓன் பிராண்டட் பண்ணுறாங்கண்ணே. அவங்களே நீங்களே அவ்வளோ வீடியோ எடுத்திருப்பீங்கண்ணே. விலையை கேட்டிங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா வீட்டில் வந்து மாட்டுறேன், மூணு வருஷம் வாரண்டி, அஞ்சு வருஷம் வாரண்டிலாம் நம்மள்ட்ட சொல்லுவாங்க. நம்மள்ட்ட அந்த பேச்சுக்கே வேலை கிடையாதுண்ணே. Higher model one year warranty, one year சர்வீஸ்ண்ணே. பதினோராயிரத்தி எட்நூறுவாய்க்கு டிவிண்ணே. நேரில் வாங்க, ஆஃபர் பேச டிவி தரேனே. இல்லை எனக்கு இது வேணாம், ஹையர் மாடல் வேணும், காம்போ ஆஃபர்ஸாக வேணும் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா தானே கூட வரும், சரிங்களா? பிராண்டடாகவே கொடுத்துடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஐபிஎஸ் கிளாஸ்னா சவுண்ட் பார் மாடல்னு.
அடுத்து காம்போ ஆஃபர் என்னென்ன வரும்?
காம்போ ஆஃபர்ஸ் வேணா காம்போ ஆஃபர் தந்துடலானே. ஒரு வால்மவுண்ட் ஸ்டாண்டு, ஸ்டெப்லைசர் வந்துருந்தா பிராண்டட் ஸ்டெப்லைசர், மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் சவுண்ட் பார் கிட்டு எல்லாமே வந்துருண்ணே. ரெண்டாயிரம் ரூபா தாங்க கூட. வெறும் பதினாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொருளையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸ் நம்ம கொடுக்குறோண்ணே, சரிங்களா?
கொடுத்துட்டு இருக்கீங்க. நாற்பத்தி மூணு டிவி. அடுத்து அடுத்து என்ன சைஸ் பார்க்க போகிறோம்?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் டிவின்னு, ஓன் பிராண்டட் டிவினா new Sony ultra plus ஹைவோ branded model T V, branded குவாலிட்டியா இருக்குன்னு. ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது இன்ச்சு டிவியை நம்ம கொடுக்குறோம்.
ஐம்பது இன்ச்சா?
ஓப்பனிங் ஆஃபர் பிஸ்மியை பார்த்தா அதிரடி ஆஃபர்னு.
ஆனால் அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச் மட்டும் என்ன ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க?
கண்டிப்பா வெ- விலை கம்மியில கொடுத்தா கூட மினிமம் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்தது கிடையாது.
ஆனால் நீங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்ததே கம்மி பிரைஸ், அதுல இருந்துமே கம்மிங்களா?
கண்டிப்பா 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 ஆல்ரெடி கொடுத்ததே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நெகோஷியேட் பண்ணி கொடுத்தோம். ஓப்பனிங் ஆஃபரிங் ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிராப் பண்ணி கொடுக்குறோன்னு. பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது இன்ச்சு டிவின்னு. நீங்க ஷோரூம்ல முப்பத்தி ரெண்டு பேர் நீ கேட்டா கூட பதினாலாயிரம் ரூபாய், பதினஞ்சு ரூபா சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த ஸ்டேஜ்ல நம்ம பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச்சு டிவியை நம்ம கொடுக்குறோன்னு, சரிங்களா? இதெல்லாம் வேற லெவல் வெறித்தனமான ஆஃபர்.
சீரியஸாக இது வேற லெவல் ஆஃபரு ஆஃபரு.
யாருமே தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாதுன்னு அந்த லெவல் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஹையர் மாடல் வேணும் அப்படின்னா வெப்ஓஎஸ் டிவி இருக்கு, கூகுள் டிவி இருக்கு, மோஷன் சார் ரிமோட் உள்ள டிவி இருக்கு, எல்லாமே இருக்குன்னு. வேற லெவலில் குவாலிட்டி இருக்கும், எல்லாமே இருக்கும். இங்க இருக்க பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எல்லாம் ஆத்தரைஸ்டு எல்ஜி வந்து ஆத்தரைஸ்டு ஓஎஸ் உள்ள T V, voice remote T V, Google assistants எல்லாமே சப்போர்ட் பண்ணணும். அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் உள்ள டிவின்னு. ஹையர் மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூணாயிரம் ரூபா தான் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ் வேணும் அப்படின்னா ஓப்பனிங் ஆஃபருக்கு இங்கே ஆஃபர்ஸ் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்ட்லேயும் நம்ம பார்த்தீங்கன்னா பிராண்டட் டிவியை பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பிரைஸ்ல ஹோல்சேல் விலை தரோம், சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு ஆண்ட்ராய்டு மாடல் டிவின்னு ஃப்ரேம்லெஸ் மாடலே வந்துடும்.
அடுத்துன்னு
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் மாடல் ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் மாடலே வந்துடும். பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்லெஸ் ஒரிஜினல் ஐபிஎஸ் மாடலே வந்துடும்.
கிளாரிட்டி செம்மையாக இருக்கணும் உண்மையாகவே. இதை பார்க்கும்போது இங்கே பாருங்க, பிச்சு பேசுறாம வேற லெவலில் கிளாரிட்டி இருக்கு.
கண்டிப்பா பார்த்தீங்கன்னா எல்லாமே real four K ultra H D original clarity உள்ள டிவின்னு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஆண்ட்ராய்டு லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்துடும். வாய்ஸ் ரிமோட் மாடல் தானே, எல்லாமே சாதா கிடையாது. வாய்ஸ் ரிமோட் உள்ள மாடல் டிவி. இந்த டிவி நீங்க ஷோரூம்ல போய் வாங்கினா என்ன ரேட்னு சொல்லுவாங்க, நீங்களே சொல்லுங்க.
ஐம்பத்தஞ்சு டிவியா?
ஆமா, ஐம்பத்தஞ்சு டிவி எழுபதாயிரம் ரூபா எண்பதாயிரம் ரூபா சொல்லுவாங்கண்ணே.
என்ன ஒரு ஆறு எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் வருமா?
நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ்ல ஓப்பனிங் ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம தரோண்ணே.
எது ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவியா?
ஐம்பத்தஞ்சு ஆண்ட்ராய்டு டிவியை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் விலையை நம்ம கொடுத்துருக்கோம்.
ரீட்டைல் ஹோல்சேல் எல்லாம் ரீட்டைல் அதே கான்செப்ட் கரெக்டுங்களா?
கண்டிப்பா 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 யாருமே கொடுக்க முடியாதுன்னு.
இப்போ ஐம்பத்தஞ்சுல வேற என்ன மாதிரி மாடல் டிவிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா?
கண்டிப்பா இதுலயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிராண்டட் மாடல் டிவியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூணாயிரம் ரூபாய் தான் சார் இன்க்ரீஸ் ஆகும். அதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. நீங்க ஷோரூம்ல வந்து அறுபதாயிரம் ரூபா அறுபத்தஞ்சாயிரம் ரூபா நீங்க விற்கிறாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள தான் சார் தரோம். சரிங்களா? எல்லாமே two G B RAM voice ரிமோட்டோல எல்லாமே வந்துடும். இல்லை காம்போ ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஹையர் மாடல் ரேட் பார்கெயின் பண்ண வாங்கினா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஹோம் தியேட்டர் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் ultra plus branded three years replacement உள்ள ஸ்டெபிளைசர் கொடுத்துருக்கோம். ஒரு வால் மவுண்ட் கிட்டு கொடுத்துருவோம். அது மட்டும் உங்களுக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆமா ஜெப்ரானிக்ஸ் பிராண்டட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Trump model five point home theatre நம்ம கொடுத்துருவோம்.
ஜெப்ரானிக்ஸ் பிராண்ட் அதுவுமே
சரிங்களா?
சூப்பர்ண்ணே. அடுத்து என்ன சைஸ் பார்க்க போகிறோம்?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தியேட்டர் லெவல்ல இருக்கும் இந்த டிவி. அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி இது.
நான் அது உண்மையாகவே தேட்டர் மாதிரி தான் இருக்கீங்க பாருங்க.
சரிங்களா? கண்டிப்பா தியேட்டர் மாதிரி இருக்கு. அவ்வளவு பெரிய டிவி இது பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க.
இது இன்னும் வீட்டில் கொண்டு போய் வச்சு பார்க்கும்போது இன்னும் பெருசாக இருக்கு கரெக்டுங்களா?
கண்டிப்பா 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 நீங்க தியேட்டருக்கு போக தேவையே கிடையாது. அந்த அளவுக்கு அவ்வளவு பெரிய டிவி இது. நீங்க ஷோரூம்லவே பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு தொண்ணூறாயிரம் வந்து ஒரு லட்ச ரூபா சேல் பண்றாங்க. நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ்ல ஓப்பனிங் ஆஃபர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சீப்பான விலை, வெறும் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய டிவி நம்ம சேல் பண்றோம்.
என்ன சைஸ்னு இது டிவி இது?
இதோட சைஸ் பாத்தீங்கன்னா sixty five inches cross to cross measure பண்ணீங்கன்னா டயகனல் கண்டிப்பா கண்டிப்பா வெறும் முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம் சார்.
ஆனால் அறுபத்தஞ்சு டிவி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரீங்களா?
சரிங்களா?
அண்ணா என்னண்ணா இது ஆஃபரு?
கண்டிப்பா அது அதிரடி ஆஃபர். அந்த அளவுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா உடச்சு கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கஸ்டமர் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமர்ட்டையும் போய் பார்த்தீங்கன்னா நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ் டிவி பத்தி கண்டிப்பா வந்து அவங்க வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காண்டி அந்த ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம் சார்.
அறுபத்தஞ்சு அடுத்து வேற என்ன மாதிரி சைஸ்ல இருக்குண்ணா?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற மாடல் பத்தி அறுபத்தஞ்சுல வெப்ஓஎஸ் டிவிலாம் இருக்கு சார். அதெல்லாம் ஒரு two thousand three thousand increase ஆகும். கூகுள் டிவி இருக்கு, ஹையர் மாடல் எல்ஜி டிவி இருக்கு, சாம்சங் பேனல் உள்ள டிவி இருக்கு. எல்லா பிராண்டடுமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரைஸ் டிராப் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம் சார்.
ஸோ அறுபத்தஞ்சு சைஸுக்கு அப்புறம் வேற என்னண்ணா?
அறுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி டூ மாடல் இருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து கொடுத்துருக்கோம். ஷோரூம்ல வாங்கினா ஒரு minimum two lakhs three lakhs sale பண்றாங்க. வெறும் நாற்பத்தையாயிரம் ரூபாயில இருந்து பார்த்தீங்கன்னா அந்த seventy two inch L G webOS T V நம்ம கொடுத்துருக்கோம் சார். ஆனால் நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா டிவி மட்டும் இல்லைன்னு fridge, washing machine, A C, home theatres எல்லாமே நம்ம பிராண்டட்ல மார்க்கெட் ரேட்லேயும் ஆன்லைன் ரேட்லையும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா?
ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். என்னென்ன பிராண்ட் பண்ணுறீங்கண்ணா?
எல்லாமே டிஸ்கவுண்ட். என்னென்ன பிராண்ட் பார்த்தீங்கன்னா வேர்பூல் இருக்குன்னு, அதெல்லாம் எல்ஜி இருக்கு, ஐஎஃப்பி இருக்கு, கோத்ரேஜ் இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல நாற்பத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா போட்டிருக்கேன்.
ஆமாண்ணா.
நம்ம பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோன்னு.
அண்ணா கிட்டத்தட்ட அப்படியே ஃபிஃப்டி பர்சன்டேஜுங்களா
கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே நம்ம டிஸ்கவுண்ட் பிரைஸ் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
அந்த அளவுக்கு நம்ம ரேட் பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்ட். இதெல்லாம் என்னதுண்ணா? Full and full washing machine தான்.
கண்டிப்பா இது வந்து Voltas washing machine three star fully automatic top load model.
ஓகேண்ணா
உங்களுக்கு கம்பெனியில் பிராண்டட்ல பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா போட்டுக்கின்னு நம்ம பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா. அண்ணா இது என்ன ஆஃபர்ண்ணா? எனக்கு வோல்டாஸ்ல கூட இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா டிஸ்கவுண்ட் தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லா டிஸ்கவுண்ட் கம்பெனி வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
Company வாரண்டியோட
இதே மாதிரி தான் எல்லா வாஷிங் மிஷினுமே நம்ம கொடுத்துருக்கோம். வோல்டாஸ் இருக்கு, ஐஎஃப்பி இருக்கு, எல்ஜி இருக்கு, எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட.
ரியல்மி பிராண்ட் இருக்கு.
எல்லாமே கம்பெனி பிராண்டட் வாரண்டியோட நம்ம டிஸ்கவுண்ட் பிரைஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ அதே மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன ஹோம் அப்ளையன்சஸ் கரெக்டுங்களா?
கண்டிப்பா இதெல்லாம் ஹோம் அப்ளையன்ஸ் குவாலிட்டியா உள்ளது எல்லாமே. உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் கிட்ட இருக்கு, த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் இருக்கு, கிரீன் செஃப்லாம் இருக்கு. கிரீன் செஃப்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஆன்லைன்ல நாலாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னர் உங்களுக்கு வாரண்டியோட நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருக்கீங்க. அது மாதிரி ஃபேனு எல்லாமே இருக்குது கரெக்டுங்களா?
வெறும் ஐநூறு ரூபாய் குக்கர். ஃபேன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ரீப்ளேஸ் பண்ண, ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் ஃபேன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம்.
ரீப்ளேஸ்மெண்ட்டா?
ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெடஸ்டல் ஃபேன்.
ஓகேண்ணா.
இது நீங்க ஆன்லைன்ல பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்கண்ணே.
ஓ, ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு
நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ஃபேன் வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பெடஸ்டல் ஃபேன் கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோண்ணே. தமிழ்நாடே யாரும் கொடுக்க முடியாதுண்ணே கண்டிப்பா.
என்னன்னு சொல்கிறீங்க? ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு பட்டர்ஃப்ளை ஃபேன் கரெக்டுங்களா?
ஆமாம், மிக்சியில் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டுமே இருக்குண்ணே.
அதே மாதிரி மிக்சி எல்லாமே இருக்குது.
பட்டர்ஃப்ளை இருக்கு, பிபிஎல் இருக்கு, எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட இருக்கு. ஆம்டன் இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ் ஓப்பனிங் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல நொறுக்கப்பட்ட விலையில கொடுத்துருக்கோம். பிராண்டட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெஸ்டார் இருக்கு, எல்ஜி இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா பிராண்டும் வோல்டாஸ் இருக்கு, கேரியர் இருக்கு, சாம்சங் இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா சீப் பிரைஸ்ல ஹோல்சேல் விலையில நம்ம கொடுத்துருக்கோம் சார். சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வெஸ்டார் பிராண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாம் டென் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
ஏசியாண்ணா என்ன டன்னுண்ணே இது ஆக்சுவலாக?
எல்லாம் ஒன்றரை டன் இன்வெர்டர் மாடல் த்ரீ ஸ்டார்னு. இந்த உங்களுக்கு எக்ஸாம்பிள் ப்ளூ ஸ்டார் எடுத்துக்கோங்க, நாற்பதாயிரம் ரூபாய் ஷோரூம்ல விற்கிறாங்க.
ஓகே.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி வாரண்டியோட நம்ம பத்து வருஷம் கம்பெனி வாரண்டியோட ஒன்றரை டன் இன்வெர்டர் மாடல் கொடுக்குறோம். எல்ஜியும் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் விற்கிறாங்க. நம்ம ஷோரூம்ல BISMI எலக்ட்ரானிக்ஸ் வெறும் முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா எல்ஜி கொடுத்துருக்கோம். ஒன்றரை ton inverter model three star. Voltas எடுத்துக்கோங்க, வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். முப்பத்தி ஆறு ரூபாய் ஷோரூம்ல விற்கிற முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட். எந்த பிராண்ட் நீங்க எடுத்தாலும் சரி நம்ம BISMI எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம் ஆஃபர்ல கொடுக்குறோம்.
ஸோ வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. மக்கள் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்குது. ஸோ இந்த கடை ஓப்பனிங் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஆல்ரெடி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இந்த கடை புது பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்க ஆஃபர் ப்ரைஸ் எடுத்து இன்னும் கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் இந்த BISMI எலக்ட்ரானிக்ஸோட இந்த opening offer, new year offer, Pongal offer எல்லாமே வச்சுக்கலாம் கரெக்டுங்களா? ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுதுன்னா
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் ஃபுல்லா நம்ம கொடுக்க போறோம். அதுவும் இல்லாம நியூ இயருக்கு இந்த ஆஃபர் கண்டிப்பா கண்டினியூ பண்ணுவோம் சார்.
கண்டிப்பாக கொண்டு வந்துடும். அதே மாதிரி வந்து பொங்கலுக்கு புது ஆஃபர் வரப்போகுது கரெக்டுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா அது கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வேற லெவலில் புது ஆஃபர் கண்டிப்பா உண்டு.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம் இந்த புது பிரான்ச் எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குன்னா
நம்ம ஷோரூம் பாத்தீங்கன்னா திருச்சி பீமநகர்ல ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் ரோடு இருக்கு. அந்த ஓல்டு போஸ்ட் ஏற்கனவே நம்ம சிட்டி பிளாசால இருந்து அதுக்கு நேர் ஆப்போசிட் சேம் பிளேஸ்ல நம்ம பாத்தீங்கன்னா பிரம்மாண்ட ஷோரூம் தான் போட்டிருக்கோம்.
இன்னொரு புது ஒரு பிரம்மாண்டமான ஒரு புது பிளாசா மாதிரியே கிரியேட் பண்ணிட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே இங்கே இருக்குது கரெக்டுங்களா? எல்லா நாளும் கடை ஓப்பனிங்கில் இருக்குது கரெக்டுங்களா?
கண்டிப்பா எல்லாமே இருக்கு sir. T V, fridge, washing machine, A C, home theatre எல்லாமே இருக்கு சார்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் கூட இந்த ப்ராடக்ட் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அதை டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
கண்டிப்பா வந்து நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா நேரடியாக எல்லாமே டெமோ வச்சிருக்கோம். வாங்க, நம்ம பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே டெமோ காட்டிடுவாங்க சார். இல்ல என்னால வர முடியல அந்த பட்சத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொரியர் பேமெண்ட் போட்டுருங்க. ஒன் ஆர் டூ டேல பார்த்தீங்கன்னா கொரியர் நம்ம சேஃப்டி அனுப்பிச்சிடுவோம் சார்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் அனுப்பிச்சு விட்றீங்களா?
கண்டிப்பா தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சுட்டு இருக்கோம்.
டிஃப்ரெண்ட்டாக அனுப்பிச்சு விட்றலாம் கரெக்டுங்களா?
கண்டிப்பா அனுப்பிச்சிடுவோம். கண்டிப்பா
ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக வா அதே மாதிரி வாரண்டி எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க? டிவிஸ்
வாரண்டி பார்த்தீங்கன்னா ஹையர் அண்ட் மாடல் ரேட் வாரண்டியோட வாங்கினாங்க அப்படின்னா வாரண்டி பேஸ்ல கண்டிப்பா one year warranty, one year service warranty நம்ம திருச்சியில சர்வீஸ் சென்டர் வச்சு பண்ணிக்கிறோம் சார்.
சர்வீஸ் சென்டரே வச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பத்து வருஷத்துக்கு மேல பண்ணிக்கிருக்கோம். சர்வீஸ் சென்டர் கண்டிப்பா வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹையர் பிராண்ட், எல்ஜி பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்க, ஏசியில் வச்சிருந்தீங்க, அதுக்குள்ள எப்படி வாரண்டி கொடுக்குறீங்க?
ஆமா ஆமா எல்லாமே அது எல்லாமே டைரக்ட் கம்பெனி வாரண்டி தான் சார்.
கம்பெனி வாரண்டி தாங்க.
எல்லாமே ப்ராடக்ட் டிவியை தவிர இல்ல டிவியும் பிராண்டட்ஸ் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் fridge, washing machine, A C, home theatre எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி வாரண்டி தான் எல்லாமே.
எல்ஜினா எல்ஜி கம்பெனி, ஹையர்னா ஹையர் கம்பெனி.
எல்ஜினா எல்ஜி சர்வீஸ் சென்டர்ல கண்டிப்பா சர்வீஸ் அண்ட் சப்போர்ட்டோட தான் இருக்கு.
ஓ, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அண்ட் சப்போர்ட்டோட கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் பிரதர், நீங்கள் நம்ம சேனல் கிட்ட நாலஞ்சு வருஷம் வீடியோ பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒரு ஷோரூம் பண்ணிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்கோரில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this is Tata.